பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய கரங்களில் இரண்டு புஸ்தகங்கள் இருக்கிறது. இது எந்த புஸ்தகங்கள் என்று சொன்னால், இன்று உலகின் அசைக்க முடியாத மிகப்பெரிய சக்திகளாக இரண்டு சக்திகள் உள்ளன. ஒன்று கிறிஸ்தவம், மற்றொன்று இஸ்லாம். இந்த இரண்டு மார்க்கங்களுக்கும் ஜீவ மார்க்கத்தை கற்றுத்தருகிற இரண்டு புனித நூல்களாக கிறிஸ்தவத்திற்கு இந்த பைபிளும் இஸ்லாமிற்கு இந்த குரானும் கையில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு மார்க்கங்களுமே ஆதி மனிதனாகிய ஆதாமின் வழியில் வந்த ஆபிரகாம் அல்லது இப்ராஹிம் எனப்படுபவர்களுடைய சந்ததியர்களாக நம்பப்பட்டு வருகிறது. இந்த ஆபிரகாமிற்கு ஈசாக் என்ற, அதாவது இசகாக் என்று குரானில் சொல்லப்படுகிறதான ஒரு மகன் பிறக்கிறான். இவனுடைய சந்ததியாக இந்த கிறிஸ்தவர்களும் ஆபிரகாமின் இன்னொரு மகனாக இஸ்மவேல் அல்லது இஸ்மாயில் என்று சொல்லப்படுகிறதான மற்றொரு நபருடைய சந்ததிகளாக இந்த இஸ்லாமும் நம்பப்பட்டு வருகின்றன. இந்த இரண்டு புஸ்தகங்களிலுமே முக்கியமான ஒரு நபராக கிறிஸ்தவ வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு தேவனும், இந்த இஸ்லாமியர்களின் புனித நூலான இந்த குரானிலே ஈசா என்கிற ஒரு தீர்க்கதரிசியும் அறியப்படுகிறார்கள். இன்று இவர்கள் இரண்டு பேருமே ஒரே நபர் தான் என்று பல இடங்களில் பேசப்பட்டு வருகின்றன. நாம் இப்போது இந்த இரண்டு கிரந்தங்களில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதனையும், அதன்படியாக அவர்கள் இருவரும் ஒரே நபர்தானா, இவர்களின் போதனைகள் என்ன, இவர்கள் இருவரும் வெவ்வேறு நபர்களா என்பதனை தெளிவாக இந்த இரண்டு புஸ்தகங்களின் வழியாக நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த பைபிளில் சொல்லப்படும் இயேசு கிறிஸ்துவிற்கும் குரானில் சொல்லப்படுகிற ஈசாவிற்கும் பல ஒற்றுமைகள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். இந்த வீடியோவின் இடையிலே உங்களுக்கான ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த கேள்விக்கு சரியான பதிலை இந்த வீடியோவில் கமெண்ட் செய்பவர்களுக்கு சரியான பதிலாக இருந்தால் ஒரு 5 நபர்களுக்கு நல்ல சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும். உங்களுடைய பெயரும் அடுத்த வீடியோக்களிலே தெரிவிக்கப்படும் என்பதனையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த பைபிளில் குறிக்கப்படுகிற இயேசு கிறிஸ்துவும் குரானில் குறிக்கப்படுகிற இந்த ஈசாவும் அதிகமான ஒற்றுமைகளை கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இவர்கள் இருவரும் கணவனை அறியாத கன்னிக்கு பிறக்கிறார்கள். கபிரியேல் என்ற தூதன் பைபிளிலும், ஜிப்ரீல் என்று சொல்லப்படுகிற தூதன் இந்த குரானிலும் இவர்கள் பிறப்பதை தாயாரிடம் வந்து சொல்லுகிறார்கள். இருவருமே இஸ்ரவேல் மண்ணில் இஸ்ரவேலின் ரட்சிப்புக்காக பிறந்தார்கள் என்று இரண்டு புஸ்தகங்களும் சொல்லுகின்றன. தாங்கள் வாழ்ந்த காலங்களில் இருவருமே அற்புத அடையாளங்களை செய்தார்கள் என்று இரண்டு புஸ்தகங்களும் சொல்கிறது. இருவரும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார்கள். இருவரும் தீர்க்கதரிசிகள் தான் என்பதனையும் இரண்டு புஸ்தகங்களும் சொல்லுகின்றன. இவர்கள் இருவருமே யூதர்களால் கொலை செய்ய விரட்டப்பட்டார்கள் என்பதனையும் இரண்டு புஸ்தகங்களும் சொல்லுகின்றன. இவர்கள் இருவரும் உலகத்தின் இறுதி நாட்களில் இந்த பூமிக்கு வருவார்கள் என்பதனையும் இந்த இரண்டு புஸ்தகங்களும் சொல்லுகின்றன. இப்பொழுது இவர்கள் இருவருக்குமான வித்தியாசங்கள் என்ன என்பதனை இந்த இரண்டு புஸ்தகங்களின் வழியாக நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது வளர்ப்பு தந்தையான யோசேப்பு கூட இருந்தார் என்று இந்த பைபிளிலே லூக்கா 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்கிறது. ஆனால் இந்த குரானிலே அந்த மரியாம் என்று சொல்லப்படுகிற ஈசாவின் தாய்க்கு கணவராக யாரும் இருக்கவில்லை என்பதனை தெளிவாக சொல்கிறது. மரியாம் ஈசாவை கருக்கொண்டார், பேரீத்தம் மரத்தின்பால் வந்தார் என்று அத்தியாயம் 19 22 23 வசனங்கள் சொல்லுகின்றன. இந்த பைபிளிலே இயேசு கிறிஸ்து பிறந்தபோது முதற் பேரான மகனை பெற்று சத்திரத்தில் இடமில்லாமல் முன்னணையில் கிடத்தினார் என்று வேதாகமம் சொல்கிறது. அதாவது முன்னணை என்று சொல்லப்படுவது அன்று ஆட்டு இடையர்கள் தங்களுடைய முதல் தரமான பலிகளை யெகோவா தேவனுக்கு கொடுப்பதற்காக முன்னணை என்கிற ஒரு சாதனத்தில் வைத்து பாதுகாத்திருந்தார்கள். அதில் தான் இயேசு கிறிஸ்து கொண்டு கிடத்தப்படுகிறார் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் குரானை எடுத்து வாசிக்கும் போது ஈசா பேரீத்த மரத்தின் அடியில் பிறந்தார் என்று மட்டும்தான் சொல்லப்படுகிறது. இருவருடைய பிறப்பிலும் பிறந்த இடத்திலும் வித்தியாசம் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவருடைய வளர்ப்பு தந்தையான யோசேப்பும் மரியாளும் கூட இருந்தார்கள் என்று இந்த வேதாகமத்திலே அநேக வசனங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஈசா பிறந்தபோது ஜிப்ரேல் என்று சொல்லப்படுகிறதான ஒரு தூதன் மட்டுமே இருந்தான் என்றும் பேரித்த மரத்தின் கிளையை பிடித்து மரியாமை குலுக்க சொன்னதாகவும் பக்குவமான பழங்களை அவை உன் மீது உதிர்க்கும் என்றும் அந்த தூதன் சொல்லுவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் தூதன் மட்டுமே இந்த ஈசா பிறக்கும் போது கூட இருந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே அந்த பகுதியில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இடையர்கள் என்று சொல்லப்படுகிற மேய்ப்பரானவர்கள் தூதனால் தூண்டப்பட்டு முன்னணையில் கிடந்த இயேசு கிறிஸ்துவை வந்து கண்டார்கள் என்று இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது மரியாளும் அவளுடைய கணவரான யோசேப்பும் இயேசு கிறிஸ்து என்ற குழந்தையும் 3 பேர் இருப்பதாகவும் இவர்கள் 3 பேரையும் இந்த மேய்ப்பர்கள் வந்து கண்டார்கள் என்றும் லூக்கா 2வது அதிகாரம் 16வது வசனம் தெளிவாக சொல்கிறது. ஆனால் இந்த குரானை எடுத்து பார்க்கும்போது மரியாம் அந்த குழந்தையை சுமந்து கொண்டு போய் தன் சமூகத்தினிடம் காட்டினாள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது முதன் முதலாக தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஈசாவை பார்க்கிறார்கள். பார்த்த அந்த சமூகத்தினர் ஒரு விபரீத பொருளை கொண்டு வந்ததாக மரியாமை இழிவாக பேசினார்கள் என்று அத்தியாயம் 19:27 சொல்லப்படுகிறது. அப்படியானால் பிறந்தவுடன் பார்த்த நபர்கள் இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் வித்தியாசப்படுகிறார். இந்த பைபிளிலே இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் பேசியதாக எந்த குறிப்பும் இடம்பெறவில்லை. ஆனால் இந்த குரானிலே ஈசா பிறந்தவுடன் தொட்டிலில் கிடந்தே பேசியதாக இடம்பெறுகிறது. அத்தியாயம் 19 29 30 வசனங்களிலே மரியாம் குழந்தையிடம் கேட்கும்படி சுட்டிக்காட்டினார். உடனே தொட்டிலில் கிடந்த ஈசா, நிச்சயமாக நான் அல்லாஹுவை அறிகிறவனாக இருக்கிறேன், அவன் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான் என்று தொட்டிலில் கிடந்தபடியே பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே பேசியதாக எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. ஆனால் குரானில் ஈசா பேசியதாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து வளர்ந்த பிறகு முதன் முதலாக அற்புத அடையாளமாக கானாவூர் என்கிற கல்யாண வீட்டிலே ரசம் தீர்ந்து போனதால் தண்ணீரை எடுத்து திராட்சை ரசமாக மாற்றி கொடுப்பதாக காண்கிறோம். இது யோவான் 2ஆம் அதிகாரத்திலே காணப்படுகிறது. இந்த குரானை எடுத்து நாம் பார்க்கும் பொழுது அத்தியாயம் 3:49 சொல்லப்படுகிறது, களிமண்ணால் ஒரு பறவையை உருவத்தை உண்டாக்கி நான் அதில் ஊதுவேன், உயிருடைய பறவையாக அது மாறிவிடும் என்று ஒரு களிமண்ணை பறவையாக மாற்றிய ஒரு அற்புதத்தை சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அற்புதத்தை பைபிளில் எங்கும் சொல்லப்படவில்லை. அதுபோல குரானில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய முதல் அற்புதத்தை எங்கேயுமே சொல்லப்படவில்லை. அப்படியானால் இவர்கள் செய்கிற அற்புதங்களிலும் வித்தியாசம் காணப்படுகிறது. யோவான் 1ஆம் அதிகாரத்திலேயே இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானத்தை பெற்று அதற்கு பிறகுதான் தன்னுடைய அற்புத அடையாளங்களை தொடங்குகிறவராக காணப்படுகிறார். ஆனால் குரானை எடுத்து பார்க்கும் பொழுது எந்த இடத்திலும் ஈசா ஞானஸ்நானம் எடுத்ததாகவோ அதற்கு பிறகுதான் அவர் அற்புத அடையாளங்களை செய்ய தொடங்கியதாகவோ குறிக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து யூதர்களிடம் செய்யும் முதல் அற்புதமாக கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியது. ஆனால் ஈசா செய்யும் முதல் அற்புதமாக களிமண்ணை பறவையாக மாற்றியது. இரண்டு விஷயத்திலும் பயங்கரமான வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவை இந்த வேதாகமம் முழுவதிலும் தேவனாக இது பிரதிபலிக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, சகலமும் அவர் மூலமாக உண்டாகியது, உண்டானது ஒன்றும் அவரை அல்லாமல் உண்டாகவில்லை என்று, இயேசு கிறிஸ்து இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே உண்டாகவில்லை என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. இது யோவான் 1, 2, 3 வசனங்களிலே காணப்படுகிறது. ஆனால் குரானில் அத்தியாயம் 4 171வது வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது, நிச்சயமாக மரியாமுடைய மகனாகிய ஈசா மசிகா அல்லாஹ்வின் தூதர் தான், அல்லாஹ்வின் வாக்காக இவர் இருக்கிறார் என்று மட்டும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது தேவனாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆனால் இந்த குரானை எடுத்து பார்க்கும்போது ஈசா ஒரு தூதராக மட்டும் அறிமுகப்படுத்தப்படுகிறார். இந்த வேதாகமத்திலே யோவான் 10:30 இயேசு கிறிஸ்து சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த குரானிலே அத்தியாயம் 5:72 சொல்லப்படுகிறது, நிச்சயமாக மரியாமுடைய மகனாகிய மசிகா ஈசா தான் அல்லாஹ் என்று கூறுகிறவர்கள் உண்மையிலேயே நிராகரிக்கப்பட்டவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தேவனுடைய சொந்த குமாரன் இயேசு என்று வேதாகமம் சொல்லுகிறது. இந்த குரான் தேவனுடைய குமாரன் அல்ல என்று கூறுகிறது. பைபிளிலே யோவான் 3:16 வசனம் சொல்கிறது, தேவன் தன் ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திற்கு தந்தார் என்று தெளிவாக வேதாகமம் சொல்கிறது. ஆனால் குரானை எடுத்து பார்க்கும் பொழுது 5வது அத்தியாயம் 117 சொல்லப்படுகிறது, என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆகிய அல்லாஹுவே வணங்குங்கள் என்பதை தவிர வேறு எதையும் நான் கூறவில்லை என்று ஈசா சொல்வதாக சொல்கிறது. இந்த ஈசாவும் இயேசு கிறிஸ்துவும் தேவனுடைய குமார்களா என்பதில் இரண்டு புஸ்தகங்களுக்கும் வித்தியாசங்கள் காணப்படுகிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு 3:17 இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெற்ற போது வானத்திலிருந்து பிதாவானவர் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் இந்த குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அத்தியாயம் 112:3 சொல்லப்படுகிறது, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. தேவ பிள்ளைகளை இதை சரியாக கவனிக்க வேண்டும். தேவனானவர் தெளிவாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய குமாரன் என்பதை அவராக சொல்கிறார். ஆனால் குர்ஆனில் சொல்லப்படுகிறது அவர் யாரையும் பெறவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதில் இரண்டு புஸ்தகங்களிலும் பயங்கரமான வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. இந்த பைபிளிலே சிலுவை மரணத்தை பற்றி சொல்லும்போது மத்தேயு 27:35 சொல்கிறது, சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே காரியத்தை குர்ஆனில் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பைபிள் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து தான் சிலுவையில் அறையப்பட்டார், மரித்தார் என்பதனை தெளிவாக பல வசனங்களில் சொல்கிறது. குர்ஆனிலே அத்தியாயம் 4:157 பார்க்கும் பொழுது அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்படைக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஈசா சிலுவையில் மரிக்கவில்லை என்று குர்ஆனும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார் என்று இந்த பைபிளும் தெளிவாக சொல்கின்றன. குர்ஆனில் அவருக்கு பதிலாக வேறொருவர் ஒப்படைக்கப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக தெளிவாக தெரிகிறது இந்த ஈசாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே நபர் அல்ல. ஒரே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த யெகோவா தேவன் தீர்க்க தரிசனமாக ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்கிறார். அதுதான் இந்த வேதாகமத்திலே முதன் முதலாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்படுகிறது. பிசாசானவனின் தலையை நசுக்குவதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் மரணமடைந்து அந்த சாத்தானுடைய தலையை நசுக்குவார் என்று யெகோவா தேவனே நேரடியாக சொல்கிறார். அதற்கு பிறகு 1500 வருடங்களாக 20க்கு மேல் தீர்க்கதரிசிகள் 300க்கு அதிகமான தீர்க்க தரிசனங்களை இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவார், சிலுவையில் அறையப்பட்டு மரணம் அடைவார் என்பதனை தெளிவாக சொன்னார்கள். அதன்படியே தான் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து வந்து எல்லா காரியங்களும் சம்பவித்தது. ஆனால் ஈசா அவர் பிறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஜிப்ரியேல் என்கிற தூதன் மட்டும் மரியாம் என்கிற அவருடைய தாயிடம் சொன்னதாக சொல்லப்படுகிறதே தவிர வேறு எந்த தீர்க்க தரிசனங்களும் இந்த ஈசா பிறப்பதாக சொல்லப்பட்டதாக குறிக்கப்படவில்லை. அப்படியானால் 4000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து பிறந்ததை 20க்கு மேற்பட்ட தீர்க்கதரிசிகள் சொல்லியிருந்தார்கள். 300க்கு அதிகமான தீர்க்க தரிசனங்கள் இந்த புஸ்தகத்திலே வேதாகமத்தில் இடம்பெறுகிறது. ஆனால் ஒரே ஒரு தூதன் மட்டும்தான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் ஈசா பிறப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் போது அவருடைய தாயாகிய மரியாளும் சீசர்களும் பெண் சீசர்களும் ரோம படை வீரர்களும் யூத ஆசாரியர்களும் இன்னும் அதிகமானவர்கள் சனகரிப்பு சங்கமும் கூட இருந்தது என்று வேதாகமம் சொல்கிறது. எல்லோரும் இயேசு கிறிஸ்து தான் மரணமடைந்தார் என்று சொல்லுகிறார்களே தவிர அவருக்கு பதிலாக வேறொருவர் கொண்டு ஒப்படைக்கப்பட்டார் என்று இந்த வேதாகமத்தில் எங்கேயுமே எழுதப்படவில்லை. 3 நாள் கழிந்து அவர் திரும்பவும் உயிரோடு எழும்பினார். 40 நாட்கள் இந்த பூமியில் தங்கி இருந்தார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. உயிர்த்தெழுந்த இயேசு 10 இடங்களில் 600க்கு அதிகமான மனிதர்களுக்கு அவர் காட்சி தருகிறார். ஆனால் இந்த குரானிலே ஈசா அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டார், திரும்ப இந்த பூமிக்கு அவர் காணப்படவில்லை, இனி இறுதி நாட்களில் தான் வருவார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியை விட்டு பரமேறி போன பிறகு சரியாக 580 வருடங்கள் கழிந்து, அதாவது 6 நூற்றாண்டுகள் கழிந்து ஒரு புஸ்தகம் வெளிவருகிறது. அந்த புஸ்தகத்திலே ஈசா என்பவர் சிலுவையில் அறையப்படவில்லை, அவர் மரிக்கவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நிச்சயமாக 4000 வருடங்களுக்கு முன்பாக இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவும் அதற்கு பிறகு 580 வருடங்கள் கழிந்து சொல்லப்பட்ட ஈசாவும் வேறு வேறு நபர்கள். 100க்கு 100% பார்க்கும் பொழுது இரண்டு பேரும் ஒரு நபர்களே அல்ல. நிச்சயமாக ஈசா சிலுவையில் அறையப்படாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்பதே உண்மை. மேலும் ஒரு விஷயம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறி போவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை யோவான் 16:7 சொன்னார். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேன் ஆகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன் என்று சொன்னார். சொன்னபடி 10 நாட்களில் பரிசுத்த ஆவியானவரை மார்க்கின் மாடி அறையில் இருந்த 120 பேருக்கு அவர்கள் மேல் இறங்கி வர செய்தார். அவர்கள் அனைவரும் தங்கள் அறியாத வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள் என்று நாம் அறிகிறோம். இன்றும் அபிஷேகம் உள்ளவர்கள் அதே அந்நிய பாஷைகளை, நாம் எந்த பாஷையும் நம் தமிழை தவிர வேற எந்த பாஷையும் படிக்காமல் இருந்தாலும் அபிஷேகம் உள்ளவர்கள் மேல் பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்டு அந்நிய பாஷைகளிலே பேசுவதை நாம் இப்பொழுதும் பார்க்கிறோம். இதோ பேசிக்கொண்டிருக்கிற நானும் எந்த பாஷைகளும் படிக்காவிட்டாலும் தேவ பிள்ளைகளே, இன்று தேவனுடைய அபிஷேகத்தில் பல அந்நிய பாஷைகளை பேசுகிறவனாக காணப்படுகிறேன். இதுவே தேவன் இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்கிற ஒரு மெய்யான தெய்வன் என்பது சாட்சி. பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி அந்நிய பாஷைகளில் உங்களை பேச செய்வேன் என்று சொன்ன இயேசு அதுபோலவே செய்து இன்று 2025 வருடங்கள் கழிந்தும் நாம் எல்லோரும் அந்நிய பாஷைகளில் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த இயேசு கிறிஸ்து தேவனாக இன்றும் ஜீவனுள்ளவராக உயிரோடு இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். யாராவது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை, அவர் உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் தேவ பிள்ளைகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல, யோவான் 5:22 குறிக்கப்படுகிறது, இறுதி நாளில் எல்லோருக்கும் நியாய தீர்ப்பு செய்பவர் பிதாவாகிய யெகோவா அல்ல, இயேசு கிறிஸ்துவே நியாயம் தீர்ப்பு செய்வார் என்று சொல்லப்படுகிறது. பிதா முழு அதிகாரத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவை மறுதலிப்பவர்கள், அவர் தேவன் அல்ல என்று சொல்லுபவர்கள் நிச்சயமாக அவருடைய நியாய தீர்ப்புக்கு ஆளாவார்கள் என்பதனை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கான கேள்வி, இந்த இரண்டு புஸ்தகங்களையும் வாசித்து இதன்படி ஆதி மனிதனாக சொல்லப்பட்டிருக்கிற ஆதாமுக்கு ஆபிரகாம், அதாவது இப்ராஹிம், இவர் எத்தனையாவது தலைமுறை என்பதனை தெளிவாக இந்த வீடியோவின் கீழே கமெண்ட் செய்பவர்களுக்கு, முதலில் சரியான கமெண்டை செய்பவர்களுக்கு நல்ல பரிசுகள் காத்திருக்கிறது. உங்களுடைய பெயர்கள் அடுத்த வீடியோவிலே வெளியிடப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகளை, இன்னும் அதிகமான இந்த பைபிளின் ஆழங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் பல தேவாலயங்களில் கொடுக்கக்கூடிய தேவ செய்திகளை எங்களது இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்கிறதான இன்னொரு சேனல்களிலும் நீங்கள் பார்க்கலாம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Praise the Lord.